இன்றைக்கான சினிமா அப்டேட்டில் நம்ம என்னென்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அஜித்துடைய படம் good bad ugly இருக்கு இல்லையா, அந்த படத்துடைய டீசர் என்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு விடாமுயற்சி இந்த 2 நாட்களில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்முடைய சுந்தர்சி இருக்கார் இல்லையா, சுந்தர்சியும் நம்முடைய விஷால் அவர்களும் திரும்ப ஒரு படத்தில் இணைய போகிறாங்களாம், அதை பற்றி ஒரு அப்டேட். அதுக்கப்புறம் நம்ம ஹரி, விஜய் சேதுபதி இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க, இதை பற்றின அப்டேட் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ரெட்ரோ சூர்யாவுடைய படத்துடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற இந்த 5 படத்துடைய அப்டேட்டை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் சினிமா சார்ந்த அப்டேட்கள் தினமும் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு சினிமா சார்ந்த அப்டேட்கள் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணால் இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சென்றடையும். அதனால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு விடாமுயற்சி படம் தல ரசிகர்கள்லாம் தலையோடைய தரிசனத்துக்காக 2 வருஷமாக காத்திருந்து இப்போ ஒரு வழியாக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. படம் நல்ல ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். 2 நாட்கள், முதல் நாளில் ஒரு 25 கோடி வரைக்கும் வசூல் பண்ணதாக சொன்னாங்க. இப்போ ரெண்டாவது நாள் கலெக்ஷன் நிலவரம் வந்து 36 கோடியை தாண்டிடுச்சு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த படம் நிறைய கலெக்ஷன் எடுக்க வேண்டிய ஒரு படம் தான். அஜித்துடைய படங்களில் மாஸ் ஓப்பனிங் கிடைச்ச படம், அதிக வசூல் பண்ண படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிமை சொல்லலாம். 28 கோடியை தாண்டி வசூல் பண்ணிச்சு. ஆனால் விடாமுயற்சி அதுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் கம்மி பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான். ஆனால் இது அஜித் சார் நடித்த படங்களில் அதிக கலெக்ஷன் பண்ண படம் அப்படின்ற ஒரு பேர் எடுக்கும்னு சொல்கிறாங்க. போக போக நாட்களில் வந்து இந்த வசூல் வந்து ஏறும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஜென்ரல் ஆடியன்ஸ் இனிமேல் வந்துருவாங்க அப்படிங்கிறது தான். இந்த படம் ஒரு மாஸ் ஆக்ஷன் இதெல்லாம் இல்லாமல் குடும்பமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு தரமாகவே கொண்டு வந்திருக்காங்க. நல்ல கதை ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா, அதில் அஜித் அந்த கதைக்கான நாயகனாக இருந்து இந்த கதையை வந்து வெற்றி பெற வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஃபைட் சீன் கூட பெரிய அளவில் மாஸ் கொடுக்காம ஒரு சின்ன ஹீரோ என்ன பண்ணுவாரோ, ஒரு சிவகார்த்திகேயன், தனுஷ், சிம்பு இவங்கெல்லாம் காட்டுற மாஸ் கூட அந்த படத்தில் அவர் காட்டாமல் நடிச்சிருக்காரு அப்படின்னா அது பாராட்டுக்கொண்டே ஒரு விஷயம். இன்னும் வர நாட்களில் வசூல் ஏறும் அப்படிங்கிறது தான். ஒரு நல்ல கதையம்சம் உள்ள படங்கள் வந்து ஆயுசு அதிகம், ரொம்ப நாள் கொஞ்சம் கொஞ்சமாக கேள்விப்பட்டு ஆடியன்ஸ் வந்துருவாங்க அப்படிங்கிறது தான். அதனால் விடாமுயற்சி இன்னும் அதிக வசூல் பண்ணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது good bad ugly இந்த படம் அடுத்து ரிலீஸ் ஆக போது தல ரசிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக விடாமுயற்சியோட இதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதில் ஒரு டானா வராரு அப்படிங்கிறது good bad ugly இந்த 3 கேரக்டரையும் பேஸ் பண்ணி ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஃபேன் பாய் அவருடைய படத்தை வந்து ஒரு ரசிகரே அவரோட படத்தை இயக்கியிருக்கார் அப்படிங்கும்போது அது எந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதும், இதுக்கு முன்னாடி அந்த அஜித் நான் வந்து இயக்குன படங்கள்லாம் வந்து பெரிய அளவில் இருக்குது, மார்க் ஆண்டனிலாம். ஸோ அதனால் அஜித்தோடைய படம் வேறு லெவலில் இருக்க போகுது அந்த good bad ugly. இதோடைய அந்த ஃபஸ்ட்டு டீசரை வந்து February 14 வந்து லவ்வர்ஸ் டே முன்னிட்டு டீசரை ரிலீஸ் பண்ண போகிறதா ஒரு செய்தி வந்துக்கிட்டு இருக்குது. காரணம் என்னென்னா இந்த படம் வந்து விடாமுயற்சிக்கு முன்னாடியே வந்துடும் அப்படிங்கிற செய்திகள்லாம் இருந்துகிட்டு இருந்தது. பட் விடாமுயற்சி ரொம்ப நாள் கிடப்பில் கிடக்கிறக்கூடாது, அது ஒரு மாதிரி ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக தான் லைக்கா தலையிட்டு இந்த படத்தை முதல்ல ரிலீஸ் பண்ண வச்சுருக்காங்க. அதனால் கூடி சீக்கிரமே இந்த ஏப்ரலில் வந்து இந்த படம் ஏப்ரல் 14க்கு முன்னாடி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
இன்னும் ஒரு 1.5 மாதத்தில் வரப்போகுது அப்படிங்கிறதுனால பெரும் எதிர்பார்ப்பு. ப்ளஸ் இந்த படத்தை தயாரிக்கிறது வந்து தெலுங்கு நிறுவனம் அப்படிங்கிறதுனால இந்த படத்தை தெலுங்குலேயும் பெரிய அளவில் கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படிங்கிறதும், ரெண்டாவது இந்த படத்தை வந்து வேர்ல்டு வைல்டாக நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம் அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறதுனால இந்தியா ஃபுல்லாக இந்த படம் வந்து ஒரு பெரிய கலெக்ஷன் அள்ளும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. சரி, இது குட் பேட் அக்லிக்கான ஒரு அப்டேட். இப்போ மதகஜ ராஜா படம் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தை வந்து நம்ம விஷாலும் சுந்தர்சியும் வந்து சேர்ந்து இணைஞ்சிருந்தாங்க. இது ரெண்டாவது படம். கிட்டத்தட்ட ஆம்பளை படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு இதை கொண்டு வந்தாங்க. எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் அந்த காமெடிக்கு மவுசு குறையாது அப்படிங்கிறத காமிச்சிருச்சு. அதனால திரும்பவும் அவங்க இணைய போகிறாங்களாம். இதில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வடிவேல் கம்பேக் திரும்ப கொடுக்குறாரு. கம்பேக் கொடுத்துட்டாரு ஏற்கனவே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு எந்த படமும் அவருக்கு சோதிக்கலை. பெரிய அளவு வந்து காமெடியும் இல்லை. மாமன்னன் ஒரு நல்ல தரமான கதையம்சம் உள்ள ஒரு இதாக இருந்தனால அதை விட்டுட்டு மற்ற படங்களை பார்க்கும்போது காமெடி கிடையாது. சுந்தர்சியோடு இணையும் போது நல்ல காமெடி இருக்கும் அப்படிங்கிறதுனால எதிர்பார்க்குறாங்க. 100 கோடி பட்ஜெட்டில் இந்த படத்தை கொண்டு வராங்க. இந்த படத்துக்கு விஷாலுக்கு 30 கோடி சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஏப்ரலில் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போது வடிவேல் கலந்துக்க போகிறாருன்னு ஒரு இன்டர்வியூவில் பொங்கல் அப்பயே சொல்லியிருந்தார். ஸோ சுந்தர்சி காம்போவில் வந்த எல்லா படங்களும் தரமான படங்கள், அரண்மனையும் திரும்ப வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த படம் இது வந்து அடுத்து தான் ரிலீஸ் ஆக போகுது. எப்படியும் சம்மருக்கு வந்து அரண்மனையை பற்றி கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதை பற்றின அப்டேட்டுகள் வந்தால் நம்ம அதை பற்றியும் பேசுவோம் அப்படிங்கிறது தான். அடுத்தது ரெட்ரோ, நம்ம சூர்யா இருக்கார் இல்லையா, சூர்யா, கார்த்திக் சுப்புராஜ் இவங்க ரெண்டு பேரும் இணைந்து ஒரு டான் கான்செப்டாக இருக்கும்னு எதிர்பார்த்த அந்த படம் ஒரு லவ்வை பேஸ் பண்ண ஒரு கதைங்க அப்படிங்கிறதுனால பூஜா ஹெக்டே வந்து தெலுங்குல பிரபாஸோட ஒரு படம் பண்ணாங்க. அந்த படத்துடைய கான்செப்ட் வந்து லவ்வை பேஸ் பண்ணி தான் இருந்தது. பட் அந்த படத்தில் அவங்களோட ஆக்டிங் பிடிச்சி தான் இந்த படத்தில் கூப்பிட்டு வந்ததா அவங்களே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த படம் ஓடலை. ஆனால் இந்த படத்தில் வந்து டானா இருந்தாலும் காதலுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, இந்த படத்தோடைய அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா, இது லவ்வை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால February 14 வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ண போகிறதா அஃபிஷியலாக கார்த்திக் சுப்புராஜுடைய பேஜ்லேயே வந்து போட்டாங்க. ஸோ சூர்யா வந்து இப்போ ஹிந்தி பக்கம் போயிட்டாரு, அங்கேயே செட்டில் ஆக போகிறாரு, அங்கேயே படம் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால தான் புறநானூறு படத்துலேருந்து அவர் விலகிட்டார். ஏன்னா புறநானூறு ஹிந்தி எதிர்ப்பை சம்மந்தப்பட்ட ஒரு கதை அப்படிங்கிறதுனால ஹிந்திலாம் நம்ம இப்போ தான் போய் செட்டில் ஆக போகிறோம், படம் பண்ண போகிறோம், ஹிந்தி எதிர்ப்பை நம்ம பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ணிட்டா அப்புறம் அங்கே உள்ளவங்க எதுக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சூர்யா விலகுனதாக ஒரு செய்தி இருக்குது. பட் எது அப்படி இருந்தாலும் இந்த படம், ஏன்னா சூர்யாவுக்கு வந்து பெருசாக இந்த இப்போ கங்குவா படம் வந்து பெரிய அளவில் கை கொடுக்கல. எத்தனை வருஷம் உழைப்பு அது அப்படியே வீணாக போயிடுச்சு அப்படிங்கிறத அவரே வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். பட் நாங்கள் எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படம் அவர் கார்த்திக் சுப்ராஜுக்கும் வந்து பெரிய அளவுலலாம் படங்கள் கை கொடுக்கல, ஒரு தரமான படம்ன்ற விமர்சனம் மட்டும்தான் அவருக்கு கிடைக்குதே தவிர ஒரு நல்ல டைரக்டர்னு பேர் வாங்கிட்டாரே தவிர ஹிட்டுக்கு அவர் வந்து பெருசாக முனைப்பு கொடுக்கறதில்ல. பட் இவங்க ரெண்டு பேரும் இணையிறதுனால கண்டிப்பாக இந்த படம் பெரிய அளவில் ஹிட் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. கடைசியாக விஜய் சேதுபதி, விஜய் சேதுபதியுடைய நடிப்பில் இப்போ ட்ரெயின் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அது மிஷ்கின் கூட அவர் இணைஞ்சிருக்காரு அப்படின்னா வேறு லெவல். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஃபார்ம் அவுட்டில் தான் இருந்தார். மகாராஜா படம் அவருக்கு பேர் வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு விடுதலை பார்ட் 2 ரிலீஸ் ஆகியும் அவருக்கு ஒரு நல்ல பேரை அவருக்கு முதல்ல இருந்த அந்த நேமையே திரும்பவும் எடுத்து கொடுத்துருச்சு. முதல்லலாம் விஜய் சேதுபதி தொட்டதெல்லாம் ஹிட் அப்படின்றத போய் அதுக்கப்புறம் அவர் என்ன தொட்டாலும் விளங்காமல் போச்சுங்க அப்படின்னு அவர் வில்லனாக நடிக்க தான் லாய்க்குன்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த மகாராஜாவாக இருக்கட்டும், விடுதலை 2லாம் அவருக்கு வந்து ஒரு பேர் வாங்கி கொடுத்துருச்சு. இப்போ அவர் பர்த்டேவை முன்னிட்டு அவருக்கு வந்து ட்ரெயின் படத்துடைய டீசரையோ ஃபஸ்ட் லுக்கையோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. பிக் பாஸில் கூட அவர் போய் ஓரளவுக்கு இன்னும் தன்னுடைய ரசிகர் கூட்டத்தை சேர்த்துக்கிட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் எப்படி கமல் சாருக்கு வந்து ஃபஸ்ட்டு அவர் வரும்போது ஃபார்ம் அவுட்டில் இருந்தார். அதுக்கப்புறம் பிக் பாஸ்க்கு வந்ததுக்கப்புறம் இது விக்ரம் 2 தூக்கி கொடுத்துருச்சு அவருக்கு. அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டில் அவருக்கு வந்து இப்போ ஓரளவுக்கு நல்ல நேம் கிடச்சிருக்கு. அப்படிங்கிறதுனால இப்போ அவரும் நம்முடைய இயக்குனர் ஹரி சிங்கம் பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3ன்னு போட்டு எடுத்தார் இல்லையா, அவர் வந்து இப்போ விஜய் சேதுபதியோட சேர்றாரு. எப்படியும் இவருடைய கதைக்களம் ஆக்ஷனை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வில்லேஜ் கெட்டப்பு, கொஞ்சம் ஆக்ஷன், இதெல்லாம் காமெடி அப்படின்னு சொல்லி ஒரு விறுவிறுப்பான திரைக்கதை, இதில் வந்து ஆடியன்ஸை கட்டி போடக்கூடியவர் அவர். ஸோ விஜய் சேதுபதியும் அவரும் இணைந்தால் கண்டிப்பாக படம் வேற லெவல் சம்பவமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கான அப்டேட்டிங் இதுதான். தொடர்ந்து தினமும் நம்ம அப்டேட் கொடுப்போம். அது தெரிஞ்சுக்க நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.